இது வடிகாலா? என்ன இப்படி நடுப்புற நடுப்புற செங்காய் சாவி அடிச்சு கிடக்கு?
அது சாவி அடிக்கல, இது வெந்து இருக்கு.
வெண்கருது ஏன் அப்படி வருது? என்ன ஏன் அப்படி வருது? நிறைய இருக்குண்ணா.
சரியான காரணம்.
ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா வெண்கருதுன்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. இதை பற்றி உங்களுக்கு எது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. எல்லா வயலுமே இருக்குண்ணே.
எல்லாமே இல்லை, ஆமாம், எல்லா விதமும் இருக்குது. நம்மளால சில பேர்
இங்கிட்ட இந்த இதெல்லாம் இந்த இடம் மட்டும்
அதெல்லாம் இப்போதான் கருதே வருது. கருது வர்றப்போ ஒன்று ரெண்டு தான் தெரியும். இது போல ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் நிறைய தெரியும்.
இல்லை இல்லை, இது இந்த இடம் மட்டும் கருது நல்லா வந்துருச்சு, பாக்கியெல்லாம் கருது வரவே இல்லை.
அது வரும். அது இது மட்டும் முன்னாடி நட்டது, அதனால அப்படி இருக்கு. எல்லா இடமும் நான் கருது இப்போ தான் வந்துருக்கு.
ஆனால் பயிர் செமையாக எடுத்திருக்கேன் உங்களுக்கு.
அது வந்து AST 16.
ஓ, இது நம்மளது 36.
இது வந்து நம்மளது 36.
AST 16னா?
AST 16ங்கிறது அது ஒரு ரகம், நெல் ரகம். அது வந்து இந்த 36ஓட ஒரு 10 நாள் கூட.
இல்லை, இது வந்து இப்போ பொன்னி அரிசி மாதிரி இருக்குமா இல்லை எப்படி?
இது வந்து மோட்டர் ரகம்னு சொல்லுவாங்க. நெல் இப்போ அரிசி பெருசு பெருசாக இருக்கும், இட்லிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட நம்ம ஆந்திரா பொன்னி இருக்குல்ல, பொன்னி அரிசி இருக்குல்ல, அதாவது AST 16 வந்து இது போல இருக்கும். எப்படி இருக்குன்னா
நம்ம ரேஷன் அரிசி அந்த மாதிரி.
ரேஷன் அரிசி, அதாவது இட்லி அரிசிக்கு இட்லிக்கு யூஸ் பண்றோம்ல அரிசி, அது போல இருக்கும்.
ஆமாம், ஸ்லீப்.
அதே வந்து 36 வந்து எப்படி இருக்குன்னா நம்ம பொன்னி அரிசி சாப்பாட்டுக்கு யூஸ் பண்றோம்ல அது போல இருக்கும்.
Okay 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 okay. அது என்ன? இல்லை இல்லை, இது என்ன சொன்ன? என்ன அரிசி சொன்ன?
இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்றோம்ல பொன்னி அரிசி, அந்த அந்த அது ஒரு சன்ன ரகம்.
ஆமாம், அந்த ரகத்தை சேர்ந்தது.
அது வந்து மோட்டர் ரகம் AST 16.
ம் ம். AST 16 எத்தனை நாள் ஆகும் அறுவடை நட்டு அறுக்கிறதுக்கு?
AST 16 வந்து ஒரு 115 நாள் ஆகும்.
115 நாள் AST 16.
இது வந்து 36 வந்து ஒரு 105ல 110 நாள், 105ல 110 நாள் ஆகும்.
36 வந்து 105லேருந்து 110 நாள். இதுலேயுமே அது நிறைய அந்த வெண்கருது இருக்கு.
ஆமா, எல்லா இதுலயும் இருக்கும். கருது வந்து எல்லாத்துலயும் இருக்கு. மழை பெய்யுதுல, மழை பெய்யறதுனால வெண்கருது கொஞ்சம் அதிகமா இருக்கு.
ம்.
வெங்கிறது வந்த பயிரை பிற பேரு.
ஆமாம், ஏதோ அரிச்சிருச்சு.
பூச்சி வந்துருக்கு. குழு இருக்கு.
புழு இருக்குன்னு. எவ்வளோ பெரிய புழுவாக இருக்குது. இப்போ இந்த புழு வந்து உள்ளே அரிச்சிடும்னா அதோட சத்தை
உள்ள அரிச்சு அது தண்டை பால் பிடிக்க விடாமல் பண்ணுறது தான் வெண்கருது வர்றதுக்கு காரணம். இதுக்கு என்ன பண்ணோம்னா கலப்பு கருது வர்றப்பே நம்ம வந்து அதுக்குன்னு ஸ்ப்ரே பண்ணணும்.
அதுக்கு தனியாக ஸ்ப்ரே பண்ணணும்.
அதுக்கு தனியாக ஸ்ப்ரே.
உள்ளேருந்து வரும்போதே தின்றுச்சு உங்களுக்கு. என்ன
கருது வருன்றோம், கருது வந்ததுக்கப்புறம் பால் பிடிக்க விடாமல் இடையில வந்து புழு வச்சு சாப்பிட்றது. இந்த பாரு.
அரிச்சிருச்சே,
இதான்.
ஒன்றுமே இல்லை அதில். அந்த புழுவும் செத்துருமா என்ன?
இல்லை, புழு இப்போதைக்கு சாவாது. நல்லா தின்னுட்டு அது எல்லாம்.
போனதுக்கப்புறம் அடுத்த செடிக்கு மாறிக்கோண்ணே.
ஆமாம், இல்லை அது அப்படியே தின்னுட்டு ஒரு ஒரு சமயத்தில் அதுக்கு தீனி இல்லாமல் சாகும்.
இது என்ன மருந்து அடிச்ச இல்லை பிரச்சனையா? நடுப்புற மட்டும்.
அது வந்து நடவு கொஞ்சம் மோடு பள்ளம், மோடு அதிகமான எடுக்காமல் கொஞ்சம் லேட்டாக எடுத்துச்சு.
ம் ம்
இந்த வயலும் பாரு. இந்த வயல் அதாவது இப்போ கொஞ்சம் தெரியாது, இன்னும் பயிர் வந்ததுக்கப்புறம் நிறையா தெரியும்.
இதுலேயும் தான் நிறைய இருக்கே. ம் இது மிஷின் நடவு போல இருக்கு.
இது மிஷின் நடவு.
ம் ஆனால் மிஷின் நடவு தனியாக தெரியுது இல்லைண்ணே? சில மிஷின் நடவுல லாபம் அதிகமா, கை நடவுல லாபம் அதிகமா?
மிஷின் நடவு தான் நல்லது.
மிஷின் நடவு தான் லாபம் அதிகம் அண்ணா.
மிஷின் நடவு வந்து நம்ம வய மட்டும் அப்புறம் வந்துச்சுன்னா மிஷின் நடவு தான் லாபம் அதிகம்.
ம் ம் ம்
எங்கிறதுக்கு ஸ்ப்ரேயர் பண்ணுனாலும் வந்துருக்கு. இந்த ஒரு எல்லா வெந்தாலும்
அதான் வந்துருச்சே.
எல்லாத்துக்கும் எங்கிறது வந்துருக்கு.
ம்
பண்ண முடியாது.
நம்ம எல்லாம் பயிர் கொஞ்சம் வெளில வந்துட்டதுனால நல்லா தெரியுது என்ன? நெல் வெளில வந்துட்டதுனால நல்லா தெரியுது.
அதாவது ஒரு 10 நாள் மிஞ்சி வந்ததுனால தெரியுது எல்லாமே.
தண்ணி உடஞ்சிட்டு இருக்கு.
தண்ணி வதைய நானும் அதை விட்டுருக்கேன்.
மழை பெஞ்சனாலயா? இங்கிட்டு பாஞ்சிட்டு இருக்கு தண்ணி,
என்னது?
இங்கிட்டு பாஞ்சிட்டு இருக்கு.
அதான் அவங்க வயலுக்கு பாய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க.